நைட்டு டின்னருக்கெலாம் வந்து இந்த மாதிரி சாஃப்டான சப்பாத்திலாம் செஞ்சுட்டு தக்காளி முட்டை புஜிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து அப்படியே வந்து நம்ம வந்து சப்பாத்தியில் வச்சுட்டு அப்படியே ஸ்டஃப் பண்ணிவிட்டு ரோல் மாதிரி வச்சு குழந்தைகள் கூட அப்படியே கட் பண்ணி கூட கொடுக்கலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சிம்பிளாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான தக்காளி முட்டை புஜ்ஜி தாங்க பண்ண போகிறோம். நாலு முட்டை எடுத்துக்கிட்டேங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது கூடவே பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ கடாயில் வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக வந்து கடுகும் சோம்பும் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. சப்போஸ் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்க பிடிக்காதவங்க சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க. ரெண்டையுமே வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறணுங்க. வதக்கின பின்னாடி ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பூண்டும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்குறதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கணுங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்க விடணுங்க. வதங்கின பின்னாடி இப்போ வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்காக வந்து லஞ்சுக்கு கூட வந்து இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சுட்டு இந்த டொமேட்டோ முட்டை பச்சடி செ செஞ்சு அப்படியே ரோல் பண்ணி கூட கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்கங்க குழந்தைகள்லாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி வந்து நிறையா சேர்த்துக்கோங்கங்க. நான் வந்து ஒரு நாலு தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளி வந்து அந்த வெங்காயம் பூண்டு கூடவே வந்து நல்லா வதக்க விட வதக்கி விடணுங்க. வதங்குறதுக்கு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாங்க. அந்த எண்ணெயிலே பாருங்கங்க, தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சுங்களா. வதங்கின பின்னாடி இது கூட வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துருக்குறேங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கிறலாங்க. கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு அந்த மசாலாவுக்கு வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த தக்காளி வெங்காயத்தோடய நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து முட்டையை வந்து சேர்த்துக்கணுங்க. நல்லா நடுவில் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி விட்டுட்டு நடுவில் வந்து முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருணுங்க. நல்லா சூடாக நல்லா ஒரு சாம்பார் செஞ்சு செஞ்சுட்டு இந்த மாதிரி தக்காளி முட்டை புஜ்ஜிலாம் செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சப்பாத்தியில் வந்து இந்த தக்காளி முட்டை புஜ்ஜிரி வச்சு சாப்பிட போகிறோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு வந்து லஞ்சு கூட கொடுத்து விடலாங்க. ஏன்னா முட்டையெல்லாம் வந்து இப்படி செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், பார்க்கும்போதே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ப்ளீஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.